வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இங்கே இந்த இரு ஜோடிகளின் முதலிரவு இப்படியாக கழிய, அங்கே நம் நாயகன் என்ன செய்து கொண்டிருக்கிறானோ அவனையும் பார்ப்போம். என்னதான் மனதில் கோபம் இருந்தாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த கட்டில் எப்படி கழிந்திருக்க வேண்டிய இரவு ஒரு பெருமூச்சை அவனுக்குள் ஏற்படுத்தாமல் இல்லை. சரியாக அந்த நேரம் கதவு திறக்கப்பட சிறு ஆர்வத்துடனேயே நிமிர்ந்து வாயிலை பார்த்தான் அபிருத்ரன். இள ரோஜா வண்ண மென்பட்டு புடவை, கழுத்தில் மின்னிய புத்தம் புது த மஞ்சள் கயிறு, எளிமையான அலங்காரம், ஆளை மயக்கும் மல்லிகை, காதல் மனைவி, இது போதாதா ஒரு ஆண்மகனுக்குள் மோகத்தீயை மூட்டிவிட? அவனுக்குள்ளும் அந்த தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. அவளுக்கு அப்படி ஒரு எண்ணமும் இல்லை போலும். காலையிலிருந்து அபியிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருந்ததினாலோ என்னவோ அதே நினைவுடனேயே உள்ளே நுழைந்தாள். அவனருகில் வந்தவள் பால் சொம்பை அவனை நோக்கி நீட்ட, என்ன என்ற கேள்வியுடன் அவளை நோக்கினான் அவன். பால் உனக்குத்தான் கொடுத்து விட்டாங்க, குடி. சத்தியமாய் இப்படியொரு பதிலை எதிர்பார்க்கவில்லை அவன். அவன் பார்த்த திரைப்படங்களிலெல்லாம் வெட்கப்பட்டு கொண்டே பெண் உள்ளே வருவாள். குனிந்த தலை நிமிராமல் நாணி கோணி அந்த பால் சொம்பை நீட்டுவாள். உடனே அந்த ஆண் அவளது கையை பிடிப்பான். இப்படித்தான் இருந்திருக்கிறது. என்னடா இது என்றாகி விட்டது அபிருத்ரனுக்கு. எனக்கு வேண்டாம் அவன் மறுக்க, அப்பவும் நான் இந்த அம்மா கிட்ட சொன்னேன், இந்த டைம்ல யார் பால் குடிப்பாங்கன்னு கேட்டால் தானே அபிக்கு கொண்டு போய் கொடுன்னு கொடுத்து விட்டுட்டாங்க. தனக்குள் பேசியபடியே மேஜை மீது அந்த சொம்பை வைத்தாள். இதுவேறா மனதுக்குள் நினைத்து கொண்டான் அவன். தன் எதிரே நின்றிருந்தவளை நிமிர்ந்து பார்த்தான் அபிருத்ரன். மெல்லிய பட்டுப்புடவையில் மனதை மயக்கும் மல்லிகையுடனும் முதல் இரவுக்கான அலங்காரத்துடனும் நின்றிருந்தவளை பார்த்தவனின் மனதில் மோகத்தீ பற்றி எரிந்தது. அவன் அறிந்திருந்த அவளது உடலின் மென்மைகள் அவனது உணர்ச்சிகளை கிளர்ந்தெழச் செய்தது. ராட்சசி, என்னை மயக்கிறதுக்குன்னே இவ்வளவு அழகா பிறந்து தொலைத்திருக்கிறாள். என்னாலையும் கையை கட்டிக்கிட்டு அமைதியா இருந்து தொலைக்க முடியல. கிட்ட போய் தொட்டா உடனே உன் மேல நட்பு தான் இருக்குது, காதல் இல்லைன்னு அழுது அழிச்சாட்டியம் பண்ண ஆரம்பிச்சிடுவா ராட்சசி. அவனுக்கு கோபம் கோபமாய் வந்தது. அவளுக்கு அப்படி எந்த ஒரு எண்ணமும் இல்லை போலும். அபியிடம் எப்படி தன் மனதை தெரியப்படுத்துவது என்ற எண்ணத்தில் அவள் மூழ்கியிருந்தாள். அபி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அவள் ஆரம்பிக்க அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. நீ பேசி நான் நிறைய கேட்டாச்சு. அன்னைக்கு நீ பேசினதையே சாகர வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. இதுல இன்னமும் பேசி என் உயிரை குறைக்காதே வல்லென்று எரிந்து விழுந்தான் அவன்.
இல்ல அபி, நான் சொல்றதை. நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். இல்ல, நான் தெரியாமல் தான் கேட்கிறேன். அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை செய்த அன்னைக்கு அந்த விஷயம் மட்டும் நடக்கலேனா இந்நேரம் நீ அந்த சித்தார்த் கையால தாலி வாங்கிட்டு அவனுடைய பெட்ரூம்ல அவன் கூட. இதற்கு மேல் என்ன பேசியிருப்பானோ? அதற்குள் போதும் நிறுத்து அபி என்று கத்தியிருந்தாள் அவள். உதட்டோரம் ஏளனமாக வளைந்த புன்னகையுடன் அவளை நோக்கியவன், ஏன் உண்மையை சொன்னால் கசக்குதாக்கும் என்றான் இளக்காரமாக. அவள் அவனையே இமைக்காது நோக்கினாள். அவளது பார்வையில் அவன் எதை கண்டானோ தன் கண்களை திருப்பிக் கொண்டான். இப்போ எதுக்கு என்னை முறைக்கிற? நம்ம குடும்பத்துக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிருக்கலேனா இந்நேரம் நான் சொன்னதுதானே நடந்திருக்கும். அவனது மனம் ஆற மறுத்தது. தன்னுடைய காதலுக்காக அவள் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவன் நினைத்தான். சித்தார்த்துடனான திருமணத்திற்கு சம்மதம் சொன்னவள்தானே என்ற எண்ணம் அவன் மனதில் தீராத ஆறாத வடுவை ஏற்படுத்தியிருந்தது. ஆராதியாவோ கண்கள் கலங்கிச் சிவக்க அவனையே வெறித்து கொண்டிருந்தாள். இப்பொழுது தான் தனது காதலை சொன்னாலும் அவன் ஏற்றுக்கொள்வானா என்ற சந்தேகம் அவளுக்குள் எழுந்தது. இல்லை, நான் உன்னை காதலுடன் விரும்பித்தான் திருமணம் செய்து கொண்டேன் என்ற உண்மையை இப்பொழுது கூறினால் நிச்சயம் என் காதலை கேலி பொருளாக்கி விடுவான் என்ற உண்மை முகத்தில் அறைய தனக்குள் மொட்டவிழ்ந்து மனம் பரப்பிக் கொண்டிருந்த காதலை தனக்குள்ளேயே புதைத்தாள். உன் கூட படுத்துட்டு இன்னொருத்தன் கையால தாலி வாங்கிக்கிற அளவுக்கு நான் கேவலமானவள் இல்லை. சித்தார்த் என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கடைசி நிமிஷத்துலையாவது நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தியிருப்பேன். இதுதான் உண்மை. நம்புறதுனா நம்பு. வேதனையுடன் கூறியவள் தன் கண்களில் வழிந்த கண்ணீரை கூட பொருட்படுத்தாமல் கட்டிலின் ஒரு புறம் சென்று படுத்துக்கொண்டாள். அவளது இந்த பதில் அவனது மனதை சற்று அமைதியடையச் செய்தது என்னவோ உண்மைதான். இருந்தாலும் உண்மை வெளியில் வரலைனா இவள் என்னை கல்யாணம் பண்ணியிருப்பாளா? அவனது மனம் முரட்டு குழந்தையாய் அடம் பிடித்தது. விழியோரம் கண்ணீர் பெருக கண்களை இறுக மூடி படுத்திருந்தவளையே சில கணம் நின்று பார்த்து கொண்டிருந்தவன் பால்கனி சோபாவில் தஞ்சம் புகுந்தான். அவன் மனதும் வேதனையில் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. அவளை காயப்படுத்துகிறோமோ என்ற எண்ணம் அவனை அலைக்கழித்தது. டீப்பாயின் மேல் கால் நீட்டியபடி இரு கைகளையும் மடித்து தலைக்கு அடியில் வைத்து நிலவை வெறித்து கொண்டிருந்தவனும் தூங்கவில்லை. கட்டிலில் படுத்தபடி அழுது அழுது கரைந்தவளும் உறங்கவில்லை. வேதனையில் ஆழ்ந்திருந்த இரு இதயங்களும் விடியலின் அருகாமையில்தான் சற்று கண்ணயர்ந்தனர். தொடரும். தோழியா என் காதலியா? அத்தியாயம் பதினெட்டு. பூரணி, பூஜை ஜாமான்கள் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? எல்லாம் ஆச்சுக்கா. சாமிக்கு மாலை மட்டும் போகிற வழியில் வாங்கிக்கலாம். ரேணுகாவின் கேள்விக்கு பதில் கூறிய பூரணி வேலைக்காரர்களை அழைத்து எடுத்து வைத்திருக்கும் பொருட்களை காரில் அடுக்கச் சொன்னார். ஈஸ்வரி அண்ணி, நீங்க அத்தை மாமாவை கூட்டிட்டு முதல்ல கிளம்புங்க. நாங்க பிள்ளைங்களை கிளப்பிட்டு பின்னாடியே வந்துடுறோம். ரேணுகா கூறிக்கொண்டிருக்கும் போதே மூன்று புதுமண ஜோடிகளும் மாடியிலிருந்து இறங்கி வந்தனர்.
இதோ பிள்ளைங்களே வந்துட்டாங்க. தேவா, விக்ரம், அபி மூணு பேரும் அவங்கவங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு காரை கிளப்புங்க. இப்போ கிளம்பினால்தான் மதியத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு போய் சேர முடியும். பூரணி அவசரப்படுத்த மூன்று ஜோடிகளும் தத்தம் இணைகளை அழைத்து கொண்டு தங்களது காரில் ஏறினர். அபிருத்ரன் மட்டும் தனது தாத்தாவை அழைத்தான். தியாவுடன் தனியாக பயணித்தால் நிச்சயம் நாம் வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருக்காமல் எதையாவது பேசி அவளை காயப்படுத்துவோம் என்ற எண்ணம் அவனுக்கு. எனவே துணைக்கு தாத்தாவை அழைத்தான். தாத்தா, பாட்டி, நீங்களும் என் கூட வர்றீங்களா? அவன் வினவ அவனை ஒரு மாதிரியாக பார்த்தார் ருத்ரமூர்த்தி. புதுசா கல்யாணமானவன் அவனுடைய பொண்டாட்டி கூடத்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்புவான். இவன் என்ன நம்மளை கூப்பிடுறான்? அவரது முகம் யோசனையாய் அவர்கள் இருவரையும் அளவிட்டது. சிவந்திருந்த கண்களும் வாடியிருந்த முகங்களும் அவர்களுக்கு இடையில் இருக்கும் ஊடலை வெட்ட வெளிச்சமாக்க இன்னும் ரெண்டு பேருக்கும் சண்டை சரியாகல அவரது அனுபவ அறிவு கண்டு கொண்டது. இல்லப்பா, நீங்க கிளம்புங்க, நானும் உன் பாட்டியும் மாப்பிள்ளை கூட வர்றோம். அவர் மறுத்துவிட அவன் கிளம்பினான். அடுத்தடுத்து கார்கள் கிளம்ப அனைவரும் அவர்களது சொந்த கிராமத்தில் இருக்கும் அவர்களது குலதெய்வ கோவிலை நோக்கி பயணமாகினர். எப்படியோ கோவிலை சென்றடையும் போது மதியமாகியிருந்தது. சூரியன் சுட்டெரிக்கும் நேரம்தான். இருந்தாலும் சுற்றியிருந்த வயல்வெளிகளிலிருந்து வீசிய சிலுசிலுவென்ற பூங்காற்றும் சுழித்தோடிய ஆற்றில் சலசலப்பும் இனிமையான சூழலையே தோற்றுவித்திருந்தது. மூன்று ஜோடிகளும் தனித்தனியே விறகு கூட்டி அடுப்பு வைத்து பொங்கலிட ஆரம்பித்தனர். இது அவர்களது குடும்பத்தின் வழக்கம். ஆண்கள் உதவி செய்ய பெண்கள் பொங்கலிட்டு முடித்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மனம் குளிர வேண்டினர். பெரியவர்கள் அனைவரும் ஓய்வாக மரத்தடியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க தேவா மற்றும் விக்ரம் ஜோடிகள் தங்களுக்கு கிடைத்த தனிமையை இனிமையாக்குவதற்காக தோப்பை சுற்றி பார்க்க சென்று விட்டனர். வளைந்து நெளிந்து சுழித்தோடிய ஆற்று நீரையே பார்த்தபடி அதன் கரையில் அமர்ந்திருந்தாள் ஆராதியா. அவள் மனம் முழுவதும் வேதனைகள் மட்டுமே மிஞ்சியிருந்தது. அபிருத்ரனின் கோபம் ஒருபுறம் அவள் மனதை வாட்ட, தன் காதலை சொன்னால் அவன் நம்புவானா என்ற தயக்கம் மறுபுறம் என அவள் மனம் தயங்கி தத்தளித்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஆற்றுக்குள் எறிந்து கொண்டிருந்தவள் அருகே வந்தமர்ந்தார் ருத்ரமூர்த்தி. என்னம்மா தியா பண்ணிக்கிட்டு இருக்க? வாஞ்சையாய் வினவியவருக்கு ஒரு சிரிப்பை மட்டுமே பதிலாக கொடுத்தவள் திரும்பவும் நீருக்குள் கல்லெறிய ஆரம்பித்தாள். உதயாவும் மிருதுளாவும் அவங்க அவங்க புருஷனோட தோப்பை சுற்றி பார்க்க போயிட்டாங்க. நீ எங்கேயும் போகலையா? அவர் வினவ அவளது பார்வை உயர்ந்து ஆற்றின் மேட்டில் இருந்த ஒரு தென்னை மரத்தில் சாய்ந்தபடி வானத்தை வெறித்து கொண்டிருந்த அபிருத்ரனின் மேல் விழுந்தது. அவளது பார்வை செல்லும் இடத்தை அவரும் கண்டு கொண்டார். அபியை கூட்டிட்டு நீயும் எங்கேயாவது போயிட்டு வரலாமல்ல தியாமா? மென்மையாக அவர் வினவ மனத்தாங்களுடன் தாத்தாவை பார்த்தாள். உதயாவை கூட்டிட்டு போனது விக்ரம், அதே மாதிரி மிருதுளாவை அழைச்சிட்டு போனது தேவா. பட்டென்று கூறியவள் பார்வை மீண்டும் அபிருத்ரனை தழுவி மீண்டது. பேத்தியின் கோபத்தை புரிந்து கொண்டவரால் புன்னகைத்தார் தாத்தா. உதயாவை விக்ரம் கூட்டிட்டு போன மாதிரி மிருதுளாவை தேவா அழைச்சிட்டு போன மாதிரி நீ அபியை கூட்டிட்டு போக வேண்டியது தானே? அதுல ஏதாவது தப்பு இருக்குதா என்ன?
சலித்தவள் மீண்டும் கல்லை தூக்கி நீருக்குள் எறிய ஆரம்பித்தாள். அவளையே சிறிது நேரம் அமைதியாக ஏறிட்டவர், தியாமா, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு ஒரு பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கிறையா? இதமாக வினவினார். அந்த பழமொழியை தப்பா எழுதியிருக்காங்க தாத்தா. எல்லா நேரத்திலையும் எல்லாமே கேட்டவுடனே தரப்படுறதில்லை. அதை கேட்டு பார்க்காமலேயே சொன்னால் எப்படிமா? அவர் கேட்க பட்டென்று திரும்பி தாத்தாவை பார்த்தாள் அவள். உங்களுக்கு என் நிலைமை புரியாது தாத்தா. உன் நிலைமை மட்டுமல்ல, அபியுடைய மனசும் புரிந்ததினால தான் உன்கிட்ட பேச வந்திருக்கிறேன். தாத்தா, சித்தார்த்தை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னவள்தான் நான். ஆனால் அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு கடைசி நிமிஷத்துக்கு முன்னாடியாவது எப்படியாவது அதை தடுத்து நிறுத்தி இருப்பேன். நீங்க இதை நம்புறீங்க தானே? கண்கள் கலங்க அவள் வினவ ஆதார் ஆதுரமாய் அவள் தலையை நீவி விட்டவர், நூறு சதவீதம் நம்புறேன்மா. மனசுல ஒருத்தனை வச்சுக்கிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு எங்க பொண்ணு மோசமானவள் இல்லை, மென்மையாக கூறினார். அப்புறம் ஏன் தாத்தா இதை என்னுடைய அபி புரிஞ்சுக்கல? அவளது விழிகளிலிருந்து ஒரு சொட்டு நீர் விழுந்தது. தியா, இதை நீ இன்னொரு கோணத்துல யோசிச்சு பார்க்கணுமா. உன் நிலைமையில அபி இருந்திருந்தால் உன்னுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அவர் வினவ அவளது முகம் யோசனைக்கு தாவியது. வாய் வார்த்தையாக என்றாலும் என்னை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று அவன் எப்படி கூறலாம்? அவள் மனதில் பொறாமை எட்டி பார்த்தது. என்னம்மா, இன்னொரு பொண்ணை அவன் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலாம்னு கோபம் வருதா? தாத்தா சிரித்தபடி வினவ அவளுக்கு அவன் மனது புரிய ஆரம்பித்தது. அபிக்கு உன் மேலே இருக்கிறது அந்த கோபம்தான். காதலை அழகாக்குவது இந்த கோபமும் பொறாமையும் தான். சொல்லப்போனால் உண்மையான காதல்ல இது சகஜம். அவனுடைய கோபத்தை நீ உன் காதலால் எதிர்கொள். உன் காதலை அவனுக்கு தெரியப்படுத்து. தாத்தா, காதலை உணரணும், சொல்லி புரிய வைக்க முடியாது. அதையேதான் நானும் சொல்றேன். உன் காதலை நீ சொல்லி புரிய வைக்க வேண்டாம். உன் காதலை அவனுக்கு உணர்த்து. ஒரு தோழியா வேண்டாம், ஒரு மனைவியா உன்னுடைய காதலை அவனை உணரவை. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். பொறுமையாக எடுத்துரைத்தவர் அங்கிருந்து எழுந்தார். பிறகு என்ன நினைத்தாரோ அவள் புறம் திரும்பியவர், இதையெல்லாம் இந்த தாத்தா அந்த அபிக்கிட்ட சொல்ல வேண்டியது தானேன்னு ஒரு கேள்வி உன் மனசுக்குள்ள எழலாம். நான் ஏன் இதை அபிக்கிட்ட சொல்லலைன்னா, அவன் அவனுடைய காதலுக்காக நிறையவே போராடிட்டான். இது உன்னுடைய தருணம். உன் காதலுக்காக நீ போராட வேண்டிய நேரம் இது. உன் காதலை அவனுக்கு உணர்த்தி பாரு. உங்க வாழ்க்கையில ஒரு மேஜிக் நடக்கும். கண் சிமிட்டி கூறியவர் அங்கிருந்து அகன்றார். ஆராதியாவின் மனம் தெளிவடைந்தது. தான் என்ன செய்ய வேண்டும், தன்னவனுக்கு என்ன வேண்டும் என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்தது. You are really great தாத்தா, லவ் you. அவளது உதடுகள் மெல்ல முணுமுணுத்தன. வயதில் மூத்த அந்த பெரியவர் காட்டிய பாதையில் நம்பிக்கையுடன் நடக்க ஆரம்பித்தாள்.
இரு கைகளையும் கட்டிக்கொண்டு கண்களை மூடியபடி மரத்தில் சாய்ந்திருந்தான் அபிருத்ரன். சுளித்திருந்த புருவங்கள் அவன் எதையோ எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதை அப்பட்டமாய் பறைசாற்ற ஆராதியாவிற்கு கவலையாக இருந்தது. சுளித்திருக்கும் புருவங்களை நீவிவிட்டு அவன் நெற்றியில் காதலாய் முத்தமிட்டு, எதை பற்றியும் கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்று கூறி அவனை அணைத்து கொள்ள வேண்டும் போல் தோன்றியது அவளுக்கு. மெல்ல அவன் அருகே சென்றவள் அவன் கைகளை பற்றி கொண்டு மென்மையாக அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள். கண்களை திறக்காமலேயே அவனுக்கு தெரிந்தது தன் நெஞ்சில் மஞ்சம் கொண்டிருப்பவள் தன்னுடைய மங்கைதான் என்று. என்ன ஆச்சரியம்! அவ்வளவு நேரம் அவன் மனதை அழுத்தி கொண்டிருந்த கவலைகளும் பாரங்களும் மெல்ல மெல்ல மாயமாகி போவதை உணர்ந்தான். விரைத்திருந்த அவனது உடல் மெல்ல மெல்ல இயல்புக்கு திரும்பி மென்மையாக மாறுவதையும், சீரற்று படபடவென அடித்து கொண்டிருந்த அவனுடைய இதய துடிப்பு அவளது மென்கரம் பட்டவுடன் ஒரு ஒழுங்குக்கு வருவதையும் காதலுடன் உள்வாங்கினாள் அவள். தன்னுடைய ஒற்றை அணைப்புக்கே இவ்வளவு மாறுதல் என்றால் தன்னுடைய காதல் நிச்சயம் அவனது வேதனைகளை அழித்துவிடும். தாத்தா கூறியது நூறு சதவீதம் உண்மை என்பது அவளுக்கு உரைத்தது. இனி அவன் விலகி போனாலும் தான் அவனை விலகி போக விடக்கூடாது என்ற உறுதி அவளுக்குள் பிறந்தது.